No, I'm very sorry that way. So there is also a demand for that. So I think I have to come to an end. I want to finalize with. As a language is an important language to be studied. Flourishing in Germany, but now it's, and I think it's time we changed that. So I have, which was to me actually by the VC of University, whether a foundation chair for Tamil cannot be established at university so that the study have been started in the 17th and 18th centuries can be kept, can go on, and I would like to that I suggest to the government, to the authorities, whether that possible. And I stop here.
அவர்களுக்கு நம்முடைய நன்றி. Tamil உடை சேலை திருமந்திரத்தையும் புறநானூற்றையும் மேற்கோள் காட்டி பொழுது நமக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்து உரையாற்ற வரக்கூடிய அவர்களை நீங்கள் அறிவீர்கள். அவர்களுடைய வந்திருக்கிறார்கள். இருக்கக்கூடிய Tamil சார்ந்த கருத்தரங்குகளில் அவர்களையும் சீனிவாஸ் அவர்களை மிக அருமையான கட்டுரைகளை, சிறந்த சில நூல்களையும் அவர்கள் வழங்குகிறார்கள். அப்போது தம்முடைய கட்டுரையை வழங்குவார்கள்.
இந்த அரங்கின் சக கட்டுரையாளர் இங்கே பார்வையாளராக வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதலில் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடுகளில் அந்த ஒரு கட்டமைப்பு நடக்கின்ற ஒரு வாய்ப்பளித்த முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பல ஆண்டுகளாக தமிழும் என்பது பற்றி பலர் சிந்தித்துக் என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய வாழ்க்கை பாகத்தை ஜப்பானிய நாட்டிலே கழித்திருக்கின்றேன். அதனால் நானும் பிற நாட்டிலே வாழ்ந்த தமிழர் என்ற வரையறைக்கு இறங்குகின்றேன். ஆனால் அதை ஒரு பகுதியாகவும் நாடுகளிலே வாழுகின்ற தமிழர் அங்குள்ள Tamil வகையில் என்னுடைய கருத்தை நான் ஜப்பானிய நாட்டிலே தமிழும் தமிழரும் என்று பார்த்தால் அங்கே ஏனைய நாட்டை போல அகதிகளாக குடியேறியவர்களை பொருள் தேட்டத்திற்காக சென்றவர் அந்த வகையிலே தொழில்நுட்ப பயிற்சியாக தமிழர்கள் அங்கே பயிற்சியை முடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். 15 ஆண்டுகள் அங்கே ஒரு ஆய்வாளராக பணிபுரிவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. வாய்ப்பு Tamil மொழிக்கும் ஜப்பானிய மொழிக்கும் தொடர்பினை ஆய்கின்ற ஒரு ஆய்வாக அமைந்தது. ஆய்வின் பயன் இந்த செம்மொழி மாநாட்டில் சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு கருத்தாக அமைந்தது. என்னுடைய ஆய்வோடு எங்கள் பேராசிரியர் பொற்கோ அவர்கள் மூவருமாக இந்த ஆய்வு நடத்தியிருந்தோம். நாட்கள் அங்கே தங்கியிருந்து இந்த எடுகோளை 1981ஆம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற உலக மாநாட்டிலே முன்வைத்த பேராசிரியருடன் ஏறக்குறைய 20 ஆண்டுகள் பணியாற்றிய ஒரு அதிர்ஷ்டத்தை நான் பெற்றேன். அந்த வகையில் Tamil மொழிக்கும் ஜப்பானிய மொழிக்கும் இடையே உள்ள தொடர்புகளை ஆய்வு ரீதியாக செய்து ஜப்பானிய மொழியினுடைய மூல மொழி தமிழாக இருக்க வேண்டும் என்ற அந்த கருத்தை வலியுறுத்தி ஜப்பானிய மொழியிலும் ஆங்கில மொழியிலும் இருக்கின்றோம். Tamil போற்றப்படுகின்ற இந்த வேளையிலே உலக நிறுத்துவதற்கு இன்னொரு பிற மொழியினுடைய மூல அமைப்பிற்கு நம்முடைய மொழி இருக்கின்றது என்ற கருத்தை முன்வைக்கின்ற வேளையிலே நாம் பெருமைப்படுகின்றோம். அது என்னுடைய முதலாவது பகுதி. இரண்டாவது பகுதி, என்று நடைபெறுகின்ற மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் ஒன்றை உணர்ந்திருக்கின்றோம்.
எமக்கு இந்த மொழியை கற்பித்த என்னுடைய தாய் இருவரையும் நினைத்து பெருமைப்படுகின்றோம். தமிழை தாய்மொழியாக கொண்டிருப்பதனால், அந்த மொழி உலகத்தில் இருப்பதனால் நாம் எல்லோரும் உலக வகையிலே இங்கே இருக்கும் பிற நாடுகளிலே வாழுகின்ற தமிழர்கள் எல்லோரும் பெருமைப்படுகின்றோம். நமக்கு ஒரு முதுகெலும்பை நம்முடைய முன்னோர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். பிற நாடுகளில் வாழ்கின்ற தமிழர், இங்கே வாழ்கின்ற தமிழர்கள் எந்த விதமான மனக்கிலேசமும் அடையாமல் இருக்கின்றோம் என்பதை நம்முடைய எண்ணத்தை கொண்டால் அது போதுமானது. இப்போது சிக்கல் என்னவென்றால், வாழுகின்ற தமிழர்கள் உறவினர்கள் இந்த Tamil மொழியை பேசுவார்களா? உலகெங்கும் பேசப்படுகின்ற விடயம் இது. கடந்த 5 ஆண்டுகளாக 11 நாடுகளுக்கு வாழுகின்ற தமிழர்களையும் அங்கே என்பதையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பை நான் உணர்ந்து கொண்ட போதுதான் ஒரு மகாநாடு நடத்தி அந்த மகாநாடுடைய செம்மையையும் சிறப்பையும் ஆற்றலையும் எடுத்துரைக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தால் தமிழர்கள் தங்களுக்கென ஒரு சொத்து இருக்கிறது என்று நம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடர்வார்கள் என்று எண்ணினேன். அந்த இந்த ஆண்டு Tamil மகாநாடு நடைபெறுகின்றது. என்னுடைய கனவு நிறைவேறியது. வருகை தந்திருக்கின்ற அத்தனை தமிழர்கள் நம்முடைய மொழியினுடைய பெருமையை மட்டுமல்ல, அதனுடைய பழமையை உணர்ந்து கொண்டார்கள். தமிழில் பேசினோம், பழமையை உணர்ந்து கொண்டோம். பாலம் போட முடியாத நிலையிலே நாம் இருக்கின்றோம். நான் கேட்ட ஒரு அரங்குகளில் எல்லாம் Tamil விட்டது, பிற மொழிகளோடு இணைந்து விட்டது, எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற ஒரு அவநம்பிக்கை. ஆனால் உண்மையிலே நாங்கள் அவநம்பிக்கை அடைய வேண்டிய தேவை. இங்கே தலைவர் சொன்னார், வந்து தமிழை பற்றி பேசுகிறார் என்று. இது எப்படி சாத்தியமாயிற்று? யார் ஒருவரோடு Tamil மூலம் தொடர்பு அதன் பயனாக இங்கே திரு ராஜநாதன் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பேசினார்கள், இப்போ அவர் பேசுகிறார். எதிர்காலத்தில் நிறைய கட்டப்பட இருக்கிறது. கனடா நாட்டுக்கு சென்றிருந்தேன். அங்கு குழந்தைகள் தமிழை பேசுவதில்லை என்று பெற்றோர் குறை கூறினார்கள். ஏறக்குறைய 6 மணி நேரம் பாடசாலையிலே ஆங்கில மொழியை கற்கின்ற அந்த மாணவர்கள் இடையிலே Tamil சொல்லி என்று நாங்கள் செம்மை Tamil கேலி செய்வது போலத்தான் அவர்களுடைய ஆங்கிலத்தை கேலி செய்வார்கள். மிகவும் நிறுதிட்டமாக வரையறைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.